வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடி அரசுக்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் மிகப்பெரிய மரண அடி விழுந்திருக்கிறது. இந்த முறை மரண அடியை கொடுத்திருப்பது இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தினுடைய 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு, Justice DY Chandrachud, Chief Justice of India தலைமையிலான 5 நீதிபதிகள் அமர்வு பரபரப்பான ஒரு தீர்ப்பை, உத்தரவை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். மோடி மட்டுமல்ல, பாஜக மட்டுமல்ல, இன்றைக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் இந்த நாட்டு மக்களை ஏமாற்ற பார்க்கிறீர்களா என்று ரொம்ப ஆவேசமாக கோர்ட்டுக்குள்ள இன்றைக்கு வாத பிரதிவாதங்கள். ஆக்சுவலாக இதுல வாத பிரதிவாதமே கிடையாது. எதிர்கட்சியினுடைய, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்கிறது என்று கேட்டுவிட்டு நீதிபதிகள் உத்தரவை வழங்க தொடங்கினார்கள். இன்றைக்கு மக்களினுடைய குரலாக நின்று நீதிமன்றம் தன்னுடைய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ரொம்ப சுவாரஸ்யமான வாத பிரதிவாதங்கள். வெறும் உங்களுக்கு ஒரு 24 மணி நேரம் டைம் தரோம், அதற்குள்ளாக நீங்கள் இந்த உத்தரவை வாங்கிக்கிட்டு ஒட்டுமொத்தமாக எல்லா விவரங்களையும் வெளியிட வேண்டும். பாஜக என்கிற கட்சிக்கு யாரு அந்த 6500லேருந்து 7000 கோடி ரூபாய் ஃபண்டு பண்ணது, ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் யார் யார் பணம் கொடுத்தா, எதுக்கு பணம் கொடுத்தா, அதன் காரணமாக அவர்கள் இந்த பணம் கொடுத்தவர்களுக்கு என்னவெல்லாம் செய்தார்கள் என்கிற விவரங்களை நேரடியாக மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், பொது வெளியில வெளியிடுங்கள் என்று சம்மட்டி அடியாக ஒரு தீர்ப்பு, ஒரு உத்தரவு. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? மிகவும் அனல் பறந்த அந்த வாத பிரதிவாதங்கள் என்பதை விட நீதிபதிகள் சொன்னது என்ன என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தேர்தல் பத்திரங்கள். தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னாலே மிகப்பெரிய தில்லு முள்ளு மோசடி என்றது வந்த காலத்திலிருந்து பலரும் குரல் எழுப்பினார்கள். ஆனால் மோடி அரசு அதை கொண்டு வந்தது. அவங்களுக்கு மட்டும் சுமார் 7000 கோடி பக்கம் வரைக்கும் பலரும் காசு கொடுத்துருக்கிறாங்க. எல்லாம் கார்பரேட்டுகள். ஏன்னா தனிநபர்லாம் 1000 கோடி 500 கோடின்லாம் கொண்டு போய் காசு கொடுக்குற லெவலுக்கு தனிநபர்கள் பாஜகவின் மீது அப்படி ஈர்க்கப்பட்டெல்லாம் கிடையாது. இந்தியா முழுக்க எல்லா கட்சிகளும் வாங்கினாங்கன்னா நல்லா கவனிக்கணும். இந்தியா முழுக்க பல கட்சிகள் சிபிஐஎம் தவிர எல்லாரும் வாங்கினாங்க அப்படின்னா அதை தவிர கட்சி காசு வாங்குறதுக்கு வேற முறையே கிடையாது. எது எக்ஸிஸ்டிங் சட்டமோ அதைத்தான் பயன்படுத்தி எல்லோரும் பணம் வாங்க முடியும். பணமே இல்லாமல் இன்னைக்கு நடத்த முடியாதுங்கிறது ஒரு பக்கம்னாலும் கூட, அவ்வளோ பேர் பணம் கொடுத்தாலும் எப்படி அதில் வாங்கியிருக்கக்கூடிய அந்த ஒரு 10,000 கோடிக்குள்ள அத்தனை 6500 கோடி பிஜேபிங்கிற ஒரு கட்சிக்கு மட்டும் வருங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப நீங்க வாங்குவதற்கு, வாங்கி குவிப்பதற்கு செய்த வேலை இது திருட்டுத்தனம் என்று உச்சநீதிமன்றம் கடந்த பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியது. தேர்தல் பத்திரங்கள் செல்லாது, யார் யாரெல்லாம் காசு கொடுத்தா கவர்மெண்ட்ல இருக்கிற கட்சிக்கும் சரி மற்ற கட்சிகளுக்கும் சரி என்கிற விவரங்களை நீங்கள் அடுத்து மார்ச் மாதம் 6ஆம் தேதிக்குள்ள வெளியிடணும் அப்படின்னு அந்த தீர்ப்பை சொன்னார்கள். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இதில் 6ஆம் தேதி அப்படின்னா 4ஆம் தேதி போய் ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. எங்களால் அந்த டீட்டெயிலை கொடுக்க முடியாது, 140 நாள் எங்களுக்கு டைம் வேணும். அதாவது பேங்கிங் செக்டார்ல இருக்கக்கூடிய பலரும் சொல்றாங்க, நாங்கள் அந்த கோடை டிசைன் பண்ணும்போதே இன்னைக்கு அவங்க வந்து சிஸ்டம் எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா, அதுல இதுக்கும் சேர்த்து ப்ரோக்ராமிங் வச்சிருப்போம். நீங்க ஒரு பட்டனை தட்டினீங்கனாலே அவங்க கேட்குற மொத்த டீட்டெயில் வந்து விழும், எடுத்து பிரிண்ட் எடுத்து கொடுத்துடலாம், ஒரு நாள் கூட ஆகாது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஸ்டேட் பேங்க் சொல்லுச்சு, எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 20 நாள் பத்தாது, எக்ஸ்ட்ரா ஒரு 140 நாள் கொடுத்தீங்கன்னா அப்படின்னு போடும்போது தான் உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறது. இதற்கு இடையில ஸ்டேட் பேங்கின் மீது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்க வேண்டும் என்று ADR என்கிற அமைப்பும் அதே போல CPIM Marxist communist கட்சியும் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு பாருங்க. முழுக்க முழுக்க SBI தரப்பிலிருந்து ஆஜரான வழக்கறிஞர் அவரை மட்டும் பேச வச்சாங்க. எதிர் தரப்பிலிருந்து மக்களுக்காக, எதிர்கட்சிகளுக்காக அல்லது இந்த ஜனநாயகத்திற்காக போட்டாங்க இல்லையா, அவங்க யாரையுமே வாதிடவே நீதிபதிகள் அலோவ் பண்ணலை. ஏன்னா இது மொத்தமாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்களுடைய தீர்ப்பை மீறி எதிர்த்து வந்திருக்கிறாங்க, அதை நாங்கள் பார்த்துக்கிறோங்கிற ரேஞ்சுக்கு தான் justice Chandrachud, justice Sanjiv Khanna, justice BR Gavai, justice Manoj Mishra மற்றும் ஜஸ்டிஸ் JB Pardiwala. இதில் இந்த நடுவில் இருக்க 3 பேர், justice Chandrachud, justice Sanjiv Khanna, BR Gavai, 3 பேரும் வளைச்சு வளைச்சு போட்டு கேள்விகளை எழுப்பினாங்க. SBI தரப்பில் ஆஜரானது யார் தெரியுமா? மிக மூத்த வழக்கறிஞர், இந்தியாவினுடைய முன்னாள் அட்டார்னி ஜெனரலாக இருந்த ஹரிஷ் சால்வே ஆஜரானார். இந்த வழக்கினுடைய வாத பிரதிவாதங்களுக்குள்ள இப்ப நம்ம போகலாம். அவங்க என்ன SBI என்ன சொல்றாங்க, எங்களுக்கு அதாவது இப்ப முதல்ல என்ன சொன்னாங்க, அதை 20 நாளைக்குள்ள வெளியிட சொன்னப்ப வந்து இவங்க பெட்டிஷன் போடுறாங்க 140 நாள் வேணும்னு. இன்னைக்கு கோர்ட்ல வந்து வந்த உடனே 3 வாரம் டைம் கொடுங்க, 21 நாள் டைம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அந்த 140 நாள் கேட்டுட்டு இந்த ஒரு 5 நாள்ல 100 நாள் செய்ய வேண்டிய வேலையை நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்களான்னு ஒரு கேள்வி வருது. அப்ப அவ்வளவு வேகமா நடந்தா இன்னும் ஒரு நாள்லயே உங்களால அந்த 20 நாள் வேலையை செஞ்சிட முடியும்லங்கிற கேள்வி வருது இல்லையா? ஹரிஷ் சால்வே எங்களுக்கு 3 வார காலம் கொடுங்க. ஏன்னா இவங்க அடிப்படையில மொத்தமா என்ன சொன்னாங்கன்னு பார்த்துடலாம். எங்க கிட்ட 2 லிஸ்டா இருக்குங்க. என்னங்க அந்த 2 லிஸ்ட்? ஒரு தேர்தல் பத்திரம், எலக்டோரல் பாண்டை ஒருத்தர் வாங்குறாரு. அந்த எலக்டோரல் பாண்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு நம்பர் இருக்கும். ஒவ்வொரு எலக்டோரல் பாண்டுக்கு ஒரு தனியான சீரியல் நம்பர் மாதிரி, கோட் நம்பர் மாதிரி ஒரு யூனிக் நம்பர் இருக்கும். இப்போ நம்ம ஆதார் கார்டுனா ஒருத்தவங்களுக்கு அந்த நம்பர் இந்தியாவிலே ஒரு ஆளுக்கு தான் இருக்குங்கிற அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்படி அந்த பாண்டு அதை யார் வாங்குறா, அவரோட KYC, இது தனியாக இருக்கு. இந்த பக்கம் ஒரு அரசியல் கட்சி, இப்போ உதாரணத்துக்கு பாஜக, அவங்களுக்கு எலக்டோரல் பாண்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து காசாக மாற்றுவாங்க. அந்த பாண்டா கொடுக்கறத இதில் கொடுத்து பேங்க்ல கொடுத்து காசாக மாற்றி அவங்க அக்கௌண்ட்டுக்கு அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். கட்சி கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சி எந்த எலக்டோரல் பாண்டை கொடுத்து எவ்வளோ ரூபாய்க்கு மாத்துச்சு, இப்போ உதாரணத்துக்கு 10 லட்ச ரூபா பாண்ட் அப்படின்னா அதில் 20 பாண்டு கொடுத்து மாற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தனியாக டீட்டெயில் இருக்கு. இப்போ எது இல்லைன்னு அவங்க SBI சொல்லுது அப்படின்னா, இவர் இந்த பாண்டை வாங்கி இத்தனை லட்ச ரூபாய்க்கு வாங்கினாரு, இத்தனை கோடி ரூபாய்க்கு வாங்கினாரு, இந்த கட்சி இத்தனை லட்ச ரூபாய்க்கு இத்தனை கோடி ரூபாய்க்கு இந்த பாண்டை மாற்றி காசாக வாங்கிக்கிச்சு. இப்போ எந்த பாண்டை எந்த கட்சிக்கு கொடுத்தோன்னு நாங்கள் நடுவில் இருக்கிறத சேர்த்து வைக்கல, ரகசியமாக வச்சுருக்கோம். அது வந்து இதோட மேட்ச் பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு இன்னும் டைம் வேணும் அப்படின்னு அவங்க ஒரு கதை சொன்னாங்க.
நீதிபதிகள் ரொம்ப தெளிவாக கேட்டாங்க, நாட்டில் இந்த இந்தியாவிலே ஒரே ஒரு பேங்க் தான் இந்த வேலையை பார்க்குது, அப்போ நீங்கள் இதை சரியாக பண்ணியிருக்கணும். அதாவது இவ்வளோ 5 வருஷமாக ஒரு திட்டத்தை நீ நடைமுறைப்படுத்திட்டு இருக்க, அந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனால் அதில் டேட்டா மிஸ் ஆகுது அப்படின்னா அப்போ 5 வருஷமாவே உன்கிட்ட ஒழுங்காக எந்த டீட்டெயிலும் இல்லை, சும்மா ஏனோ தானோன்னு வாங்கி கொடுத்தேன்னு ஒரு அர்த்தம் வருது. 5 ஆண்டுகளாக நீ அப்போ வேலை செய்யலைங்கிறது முத அர்த்தமாக வருதா? அதே போல் நாங்கள் வந்து இவ்வளவும் சொன்ன பிறகு நீங்கள் இவ்வளவு நாள் என்ன வேலை பண்ணீங்க? கடந்த 26 நாட்களாக நாங்கள் உத்தரவு கொடுத்து 26 நாட்களாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன செய்தது அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். அப்போ 26 நாளாக நீங்கள் வேலை செஞ்சிருந்தா ஏன் இதை கேட்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கு 140 நாள் டைம் வேணும் அப்படின்னு இவங்க ஒரு அஃபிடவிட் போட்டாங்கல்ல, நாங்கள் இவ்வளோ நாள் என்னென்ன வேலைலாம் 20 நாள் செஞ்சோம், இன்னும் என்ன பெண்டிங் இருக்கு, இதை செய்யறதுக்கு 100 நாள் வேணும்னு கேட்டால் பரவாயில்ல. என்ன செஞ்சாங்கன்னு சொல்லலை, என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லலை, ஆனால் 140 நாள் டைம் வேணும்னு கேட்டா அப்ப நீங்க எதையோ மறைக்கிறீங்க அப்படின்னு தான் அவங்க எழுப்புறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா SBI சொல்லுது, அதாவது இந்தியா முழுக்க பல பிரான்ச்சஸ்ல இந்த எலக்டோரல் பாண்ட் SBI பிரான்ச்சில் வித்துருக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை எல்லாத்தையும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரு சீலிடப்பட்ட கவரில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் மும்பைக்கு நாங்கள் அனுப்பி மும்பையில் தான் எல்லாத்தையும் எடுத்து சரியா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. 5 வருஷமா அனுப்பினதை இன்னமுமா பார்க்காம வச்சிருக்கிறீங்கிற பிளைனான கேள்வி இருக்கு இல்லையா? நீதிமன்றம் கேட்டது, உங்களை நாங்கள் புதுசாக எதுவும் கேட்கல, ஏற்கனவே இருக்கிற தகவலை வெளியிடுங்கிறோம், இதுக்கே இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. வெளிப்படையாக சொன்னார்கள், உங்களிடம் நாங்கள் சிறிது நேர்மையை எதிர்பார்க்கிறோம், குறைஞ்சபட்சம் நேர்மையாக நடந்துக்க ஒன்று. ரெண்டாவது, அந்த 26 நாளாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா எங்களுக்கு சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க. மூணாவது, உங்களால் செய்ய முடியாத வேலைன்னா இது கிடையாது, இந்தியாவிலே பெரிய பேங்க்கு, இந்தியாவிலே நம்பர் 1 பேங்க்கு, இவ்வளவும் சொல்றீங்கல்ல, இது பொது வெளியில இவ்வளவு நாட்களாக மக்கள் கேட்டுக்கொண்டிருந்த கேள்வி, இந்தியாவிலே பெரிய பேங்க், இந்தியா உலகிலேயே 5வது பெரிய பொருளாதார நாடு, அந்த பொருளாதார நாட்டினுடைய தலைமை வங்கி பெரிய வங்கி அப்படின்னா உங்களால் எவ்வளவு தூரம் செய்ய முடியும்? ஆனா நீங்க இதை செய்யலை அப்படின்னு அவகாசம் கேட்பது ஏன் அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது. உங்களால இதை கொடுக்க முடியல அப்படின்னா அப்புறம் நீங்க என்ன பெரிய வங்கி, உங்களுக்கு என்ன டெக்னாலஜி இருக்கு அப்படிங்கிற கேள்வி வருது. இவ்வளவும் பார்த்துவிட்டு அதனுடைய அடுத்த பார்ட்டுக்கு நீதிபதிகள் போகிறார்கள். ரொம்ப சுவாரஸ்யமானது அதுதான். இவ்வளவு நேரம் SBI அவங்க தரப்புல ஹரீஷ் சால்வே ஆஜராகி சுமார் 30-35 நிமிடங்கள் பல வாதங்களை வைக்கிறார். அவரை எதிர்த்து கிராஸ் பண்ணது ஜஸ்டிஸ் CJI Chandrachud ஆனாலும் சரி, ஜஸ்டிஸ் BR Gavai ஆனாலும் சரி, ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா ஆனாலும் சரி, அவங்க திரும்ப திரும்ப கேட்குறாங்க. அவர் மறுபடியும் மறுபடியும் வேற வேற கதைக்கு இழுத்துட்டு போனார். டிராக் பண்ணி வச்சு நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி ஒரே வார்த்தை கேட்டாங்க, என்ன செய்யணும்னு சொன்னமோ அதுல எது வரைக்கும் செஞ்சிருக்கீங்க அப்படின்னும் போது அவரால் வெளிப்படையாக பேச முடியல. ஹரீஷ் சால்வே சொல்லுகிறார், நான் அதாவது உங்களுக்கு மொத்தம் 22,000 பாண்டு வித்துருக்கிறீங்க, இதுல எத்தனாயிரம் பாண்டை மேட்ச் பண்ணிட்டீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. 20 நாள்ல நாங்கள் இத்தனை பாண்டை மேட்ச் பண்ணிட்டோம், ஒரு நாளைக்கு 10 பாண்டுன்னு எடுத்து பண்ணோம், இல்லை ஒரு நாளைக்கு 100 பண்ணோம், கணக்கு கொடுன்னு கேட்கும்போது ஹரீஷ் சால்வே அவர் ரொம்ப அறிவு முதிர்ந்தவர், அவர் ஒரு வேலை அவர் ஒன்று பண்ணாரு, நான் பாட்டுக்கு ஏதாவது ஒரு நம்பரை சொல்லிட முடியாது, எஸ்பிஐட்ட கேட்டுட்டு அதை நான் ப்ராப்பராக உங்களுக்கு நாங்கள் அஃபிடவிட்டாக தாக்கல் பண்ணுறோம். அதாவது இதெல்லாம் இந்த கேஸை இழுக்கிறது. முதல்ல நாங்கள் அஃபிடவிட்டாக உங்களுக்கு தாக்கல் பண்ணுறோம்னு 2 வாரம் டைம் கேட்பாங்க. அப்புறம் அஃபிடவிட்டில் ஒன்று சேர்க்க மறந்துட்டோம், இன்னொரு வாரம் டைம் கேட்கறது. இப்படியே இழுத்து இழுத்து கொண்டு போய் காலதாமதம் பண்ணி டீட்டெயிலை வெளியிடக்கூடாது, பிஜேபிக்கு யார் யாரெல்லாம் காசு கொடுத்தாங்கன்னு இந்த எலெக்ஷன் முடியறதுக்குள்ள வெளியில தெரிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக வந்திருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் ஹரீஷ் சால்வேவனுடைய டிஃபென்ஸை, அதாவது எஸ்பிஐ காப்பாற்ற என்னென்னலாம் பேசுறீங்களோ எல்லாம் பேசுங்கன்னு பேச விட்டுட்டு நான் ஆர்டரை கொடுக்க போறேன் அப்படின்னாரு. ஆக்சுவலாக உடனே எல்லாரும் பதறிட்டாங்க. என்னன்னா ஒரு தரப்பு தான் கேட்டிருக்காரு, இந்த வழக்கை தொடுத்தவங்க தரப்பில் இருந்து, ஏன்னா அங்கேயுமே நல்ல மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் இருந்தாங்க. திரு பிரசாந்த் பூஷன் அவர்கள், அதே போல திரு கபில் சிபல் அவர்கள், இன்னும் நிறைய சீனியர் கவுன்சில்ஸ் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க, லேர்ன்டு சீனியர் கவுன்சில்ஸ். அவங்க கிட்ட கேட்கவே இல்லைன்னு பிரசாந்த் பூஷன் எந்திரிக்கிறாரு. சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் சிரிச்சுக்கிட்டே, பூஷன் கொஞ்சம் இருங்க, நான் ஆர்டரை அவங்க சொன்னாங்க, ஆக்சுவலாக ஆர்டரை நாங்கள் கொடுத்துட்டோம், எங்களோட ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, ஜட்ஜ்மெண்ட்டு அவங்க ஃபாலோ பண்ணலை, அதுக்கான நியாயங்கள்னு நினைக்கிறத அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ அதுக்கு நான் என்ன இன்புட்ஸ் கொடுக்குறோமோ நாங்கள் பெஞ்சு கொடுத்துட்றோம், அதில் ஏதாச்சும் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் அதற்கு பிறகு தொடரலாம் அப்படின்னுட்டு நிறுத்திட்டு ஆர்டரை டிக்டேட் பண்ணுறாரு ஓப்பன் கோர்ட்டில். அதாவது நம்முடைய கோர்ட்ஸினுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேரா, ரொம்ப ரொம்ப ரேரா தான் ஒரு வழக்கு விசாரணை முடிந்த பிறகு நீதிபதி அப்படியே கோர்ட்லேயே நான் சொல்ல சொல்ல நீங்கள் டைப் பண்ணி அந்த ஆர்டரை ஏற்றுங்க அப்படிங்கிறத ரொம்ப ரேராக தான் பண்ணுவாங்க. பல கேசஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஆர்டிகல் 370யோ, அதே போல் இங்கே வந்து பொன்முடியினுடைய அந்த கன்விக்ஷன் அந்த கேஸோ, அதே போல் சமீபத்தில் செந்தில் பாலாஜி அவர் சார்ந்தவர் உள்ளே போகணுமா கூடாதா, அரெஸ்ட் பண்ணது சரியா தப்பான்னு 2 நீதிபதிகள் 3 நீதிபதிகள் இதெல்லாம் போச்சு இல்லையா? இப்படியான கேசஸ்லாம் நமக்கு நல்லா தெரியும். வழக்கு வரும், முத நாள் இவங்க தரப்பு வாதாட சொல்லுவாங்க, அடுத்த நாள் ஒரு நாளோ 2 நாளோ இவங்க வாதாடுவாங்க, அடுத்த 2 நாள் வந்து அவங்க வாதாடுவாங்க, அடுத்த 5வது நாள் நீங்களும் நீங்களும் கிராஸ் பண்ணிக்கங்க, உங்க பாயிண்ட் என்ன, உங்க பாயிண்ட் நீங்க அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறீங்களான்னு முடிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு உதயநிதி அவருடைய பதவிக்கு எதிரான கோவாரண்டோ பெட்டிஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு டாக்டர் அனிதா சுமந்த் அவர்கள் கிட்டத்தட்ட நவம்பர் கடைசியிலேயே வாத பிரதிவாதங்கள் முடிஞ்சு பெட்டிஷன் ரிசர்வ்டுன்னு சொல்லியாச்சு. அதனுடைய தீர்ப்பை மார்ச் மாதம் ரிலீஸ் பண்ணாங்க. 3 மாதங்கள் எடுத்துக்கிட்டு அவங்க டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணி ரிசர்ச் பண்ணி இந்த சனாதன தர்மம்னா என்ன, அது அந்த சாஸ்திரி என்ன சொல்லியிருக்கிறார், இந்த சர்மா என்ன சொல்லியிருக்கிறார், அந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது, இப்படி எல்லாம் பல விஷயங்களை சைட் பண்ணாங்க இல்லையா. இந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதுறதுக்குன்னு ஒரு காலம் எடுத்துப்பாங்க. பட் ரொம்ப சில தீர்ப்புகளில் மட்டும்தான் ஓப்பன் கோர்ட்ல அப்படியே நான் சொல்ல சொல்ல தீர்ப்பை டைப் பண்ணிருங்கிற முடிவு வரும். அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்தியாவில் ஒரு அரசு பெரும்பான்மை பெற்ற காரணத்தினால் இந்திய மக்களினுடைய உரிமைகளை மறுக்கும் பொழுது நீதிமன்றம் ஓப்பன் கோர்ட்லேயே நாங்கள் டிக்டேட் பண்றோம், ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்துக்கோங்க என்று சொன்ன ஒரு சிறப்பான ஜட்ஜ்மெண்ட்டாக இந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்க போகிறது என்பதில் நமக்கு இருவேறு கருத்து கிடையாது. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டுடைய சாராம்சத்துக்குள்ள வரலாமா? SBI அவர்கள் இந்த கோர்ட் கேட்ட விவரங்களை கையில் வைத்துக்கொண்டு ஏற்கனவே வைத்திருக்கிற விவரங்களை கொடுப்பதற்கு காலதாமதம் கேட்பது என்பது ஏற்கத்தக்கது அல்ல. எனவே 140 நாள் எங்களுக்கு டைம் வேண்டும் என்று கேட்ட SBIயினுடைய அந்த பெட்டிஷனை, அல்லது அது 3 வாரம் கொடுத்தா கூட போதும் என்று கேட்ட ஹரீஷ் சால்வேவினுடைய வாதத்தை இந்த நீதிமன்றம் நிராகரிக்கிறது. The petition is dismissed. ஒட்டுமொத்தமாக அந்த மனு என்பது நிராகரிக்கப்படுகிறது, தள்ளுபடி செய்யப்படுகிறது. அப்படின்னா எப்ப விவரங்களை கொடுக்கணும்? உங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட காலம் என்பது முடிவடைந்து விட்டது. இன்னைக்கு 11ஆம் தேதி நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். நாளை 12ஆம் தேதி மாலை உங்களுக்கு பேங்க் டைம் முடிகிற நேரத்துக்குள்ள அத்தனை விவரங்களையும் SBI electoral bond யார் வாங்கினா, அந்த 12,000 கோடி யார் வீட்டு காசு, அவங்க எத்தனை கோடியா அந்த பாண்டா மாத்தினாங்க, அந்த பாண்டு எத்தனை, என்ன டினாமினேஷன் இதை கொடுக்கணும். கட்சிகள் எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு எவ்வளோ பாண்ட் வந்தது, அதுல டினாமினேஷன் இதை கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை கொடுத்துட்டாங்க. இந்த மேப் பண்றது இருக்கா இல்லையா, போச்சா வந்துச்சா, இது அப்படியே இருக்கட்டும், நீங்க ரிலீஸ் பண்ணிடுங்க. ஆக உங்களுக்கு சுமார் 24 மணி நேர டைமுக்குள்ள மொத்த விவரங்களையும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த டீடைல்ஸை எடுத்துக்கிட்டு பொதுமக்களுக்கு தெரிகிற போல வெப்சைட்டுக்குள்ள எலெக்ஷன் கமிஷன் 15ஆம் தேதிக்குள்ள அந்த விவரங்களை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று ஒரு பரபரப்பான அதிரடியான 5 நீதிபதிகள் அமர்வினுடைய தீர்ப்பு என்பது இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதன்படி கூடுதலாக இதை செய்ய தவறினால் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை சேர்ந்தவர்களின் மீது, அதனுடைய அதிகாரமிக்க பொறுப்பில் இருக்கிற அத்தனை பேரின் மீதும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பது தொடுக்கப்படும் அப்படிங்கிறத உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மஹுவா மைத்ரா அவர்கள் உடனடியாக அதற்கு ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது தகுதி நீக்கம் செய்யப்பட்ட குற்றத்துக்கான விசாரணையே நடக்காமல் குற்றவாளி என்று கருதப்பட்டு தகுதி நீக்கம் எம்பி பதவியை பிடுங்கப்பட்டு மீண்டும் திரிணாமுல் கட்சியின் சார்பில் கிருஷ்ணா நகரில் போட்டியிடக்கூடிய மஹுவா மைத்ரா அவர்கள் உடனடியாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறாங்க. Chief Justice of India Chandrachud சொன்ன வார்த்தையை, though we are not exercising contempt jurisdiction, இப்போ நாங்கள் கண்டெம்ட்டை எடுக்கலை, ஆனால் we place SBI on notice, உங்களுக்கு நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறோம், this court will proceed against, நாங்கள் மிக நிச்சயமாக wilful disobedience of the court, நாங்கள் வழங்கியிருக்கக்கூடிய உத்தரவை திட்டமிட்டே தெரிந்தே இந்த நீதிமன்றத்தை அவமதிக்க வேண்டும் என்று நீங்கள் பொய் சொல்லி காரணத்தை கேட்டிருக்கிறீர்கள் என்கிற காரணத்தினால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான எல்லா முகாந்திரமும் இருக்கிறதோ அதற்கான நோட்டீஸை உங்களுக்கு நாங்கள் சர்வ் பண்றோம். If it does not adhere to direction issued by the court, இன்னைக்கு அனுப்பப்பட்ட கொடுத்திருக்கிறத நீங்க செய்யலை அப்படின்னா உங்களின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்பட்ட கண்டெம்ட்டை ப்ரொசீட் பண்ணி உரிய சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்தே தீருவோம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் மிக அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறது. ஸோ மிக நிச்சயமாக மிகப்பெரிய அரசியல் பூகம்பம் வர இருக்கிறது அப்படின்னு பலரும் அப்சர்வ் பண்றாங்க. இப்போ இதுல ஒரே ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் மட்டும் நம்ம பண்ணிக்கலாம். என்ன அப்படின்னா, இப்போ நீதிமன்றம் இதில் சொன்னாலும் கூட ஒரு விஷயத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்குது. அதாவது என்னன்னா, இப்போ ரெண்டு லிஸ்ட்டாக அவங்க கொடுக்குறாங்க இல்லையா, யார் நாளைக்கு ஸ்டேட் பேங்க் வந்து ரிலீஸ் பண்ண போகிறது ரெண்டு லிஸ்ட்டாக இருக்கிறது. நாளைக்கு அவங்க ரிலீஸ் பண்ணணும், இல்லைன்னா நீதிமன்றம் மிக கடுமையாக அதை எடுத்துக்குங்கிறத பார்க்குறோம். ரெண்டு லிஸ்ட்டில் 10 அந்த எலக்டோரல் பாண்டு வாங்கினவங்க யார், அவங்க கேஒய்சி என்ன, எத்தனை ரூபாய்க்கு பாண்டு, ரைட்டா? இந்த பக்கம் கட்சி அவங்க கைக்கு வந்து சேர்ந்த பாண்டு என்ன, அதுக்கான விஷயங்கள் இருக்கும். இப்போ இவர் வாங்கின பாண்டு திமுகவுக்கு போச்சா, பிஜேபிக்கு போச்சா, அதிமுகவுக்கு போச்சா, திரிணாமுல் கட்சிக்கு போச்சான்னு தெரியாது, காங்கிரஸ்க்கு போச்சான்னு தெரியாது. இந்த மேப்பிங்கை பண்ணாமல் கொடுத்தா அந்த லிஸ்டே வேஸ்ட் அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. அதாவது தனித்தனியாக கொடுக்காம சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ சேர்த்து கொடுக்கறதுக்கு 140 நாள் பத்தாது, அல்லது அவங்க கேட்குற மாதிரி 140 நாள் கொடுத்துட்டோம்னா ஜூன் வரைக்கும் போயிடும். இப்போ இதனுடைய லிஸ்ட்டை நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் ரிலீஸ் பண்ணாலும் கூட பிஜேபிக்கு யார் யாரெல்லாம் காசு கொடுத்தாங்கிறது வெளிப்படையாக தெரியாதுல்ல அப்படிங்கிற ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது. பட் இதில் நம்ம எங்கே பார்க்கணும் அப்படின்னா, அந்த இடத்துல எதிர்கட்சிகளுக்கு எல்லாம் சேர்ந்து பிஜேபிக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. இப்போ என்னன்னா, அந்தந்த கட்சிக்கு தெரியும்ல இந்தந்த நம்பர் உள்ள பத்திரம் நமக்கு வந்துச்சுன்னு. நாளைக்கு குறிப்பிட்ட கட்சிகள் பிஜேபியை தவிர மீதி அத்தனை பேரும் நாங்கள் 600 கோடி வாங்கினோம், இந்தந்த நம்பர் சீரியல் நம்பர் பத்திரமெல்லாம் எங்களுக்கு வந்துச்சுன்னு அதை ரிலீஸ் பண்ணிட்டா எஸ்பிஐயோட அந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட் வருது இல்லையா, இந்த நம்பர் பத்திரத்தை யார் வாங்கினான்னு இது அதோட மேப் பண்ணா டிஎம்கேக்கு யார் கொடுத்தா, திரிணாமுலுக்கு யார் கொடுத்தா, காங்கிரஸ்க்கு யார் கொடுத்தா, அதிமுக யார் கொடுத்தான்னு தெரிஞ்சிடும். அப்போ இதுல வராத நம்பர் பிஜேபி வாங்கினது, அந்த அதெல்லாம் யாருங்கிறது இதுல மேட்ச் பண்ணா தெரிஞ்சிட போகுது. அப்ப பிஜேபிக்கான அரசியல் நெருக்கடியை எதிர்கட்சிகள் கொடுப்பார்களா என்கிற கேள்வி இங்கு மிக முக்கியமானது. பட் அந்த டீட்டெயில் டேட்டாவா வந்தாதான் நமக்கு தெரியும். ஏன்னா அதுல ஒரு கிளாரிட்டி இல்லாம இருக்கு. ஒருவேளை அரசியல் கட்சிகள் வாங்கிய டேட்டால நம்பரோட இருந்துருச்சுன்னு வைங்க, இதை மேப் பண்றது எக்ஸல் ஷீட்ல அரை மணி நேரம் கூட ஆகாதுங்க. அப்படி ஒரு முக்கியமான மேட்டர் இருக்கு. டேட்டா வெளியில வரட்டும், அதுக்கு என்ன தேவை இருக்கு, எவ்வளவு நாளுங்கிறதெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸ் பிரிச்சு போட்டுற போறாங்க. இந்த நாட்டில் கூட்டுக்களவாணிகளாக செயல்பட்ட 3 பேர், 3 அமைப்புகள், நமக்கு அது அந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கே நமக்கு அச்சமாக இருக்கிறது. ஒரு அரசு இப்படி நடந்து கொள்ளக்கூட நடந்துக்குமா அப்படிங்கிறத நினைக்கிறதுக்கே நமக்கு உடல் எல்லாம் பதை பதைக்கிறது. இந்த நாட்டினுடைய அரசு, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி, அதுல நம்பர் 1 வங்கி, கூடுதலாக தேர்தல் ஆணையம், இவர்கள் 3 பேரும் சேர்ந்து செய்த திட்டங்கள், சதிகள் இன்றைக்கு தூள் தூளாக உடைத்து எறியப்பட்டிருக்கிறது. மக்கள் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை நீதிமன்றத்தின் மீது வைத்திருந்தார்கள். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு தங்களை மக்களினுடைய குரலாக நீதிமன்றம் ஒலித்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். பட் இது இதோட முடிஞ்சிடல, இது ஒரு மிக நீண்ட பயணமாக இருக்க போகிறது. பார்ப்போம் அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுது அப்படிங்கிறத. தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.